Hello friends, welcome to my YouTube channel. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கான கணித பாத கணித பாடத்தில் இயல் ஆறு முக்கோணவியல் அந்த தலைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி நம்ம வீடியோவில் அறிமுகம், அதாவது இன்ட்ரடக்ஷன் பார்ட் பார்த்தோம். அதை தொடர்ந்து ஃபார்முலா டெரிவேஷன்ஸ் பார்த்தோம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எடுத்துக்காட்டு கணக்கில் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேங்களா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் நம்ம வந்து கேள்வி என்னன்னு சொல்லிட்டு படிக்கலாம். இங்கே வந்து பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து சிக்ஸ் பாயிண்ட் ஒனில் tan square theta minus sin square theta is equal to tan square theta sin square theta என நிரூபிக்க சொல்லி கா போட்டிருக்காங்க. ஓகே ஓகேங்களா. நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் கொஸ்டின் எழுதிக்கலாங்களா? Tan square theta. Okay, so எடுத்துக்காட்டு six point one, right? Tan square theta minus sin square theta equal to வேறு என்ன கேட்டிருக்காங்க, எப்படி நிரூபணம் பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க பார்க்கலாங்களா? அதாவது tan square theta sin square theta என்ன நிரூபிக்கணும். ஓகேங்களா, மைனஸ் போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம ஆ ஓகே ஆ நிரூபிக்கணும். ஓகேங்களா, நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி. நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்ஹெச்எஸ் எடுத்துக்கலாம். அதாவது left hand side equation L H S left hand side வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துக்கலாம். என்ன எடுத்துக்கலாம்? Tan square theta minus sin square theta. இது வந்து நம்ம கொஷின்லேயே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா. இப்போ சப்போஸ் நம்ம வந்து நம்மளோட டேன் ஃபார்முலா தெரியும். எக்ஸாம்பிள் நான் இங்கே போட்டுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரஃப் ஒர்க்குக்கு டேனோட ஃபார்முலா என்னது? Tan theta is equal to sin theta by cos theta. ஓகேங்களா. இப்போ நம்மளுக்கு அந்த ரிலேஷன் வச்சு நம்ம பண்ணோம். என்ன கேட்டிருக்காங்கன்னா இங்கே வந்து டேனை வந்து ப்ரூவ் பண்ணோம். அதனால் வந்து இங்கே என்ன பண்ணியிருக்காங்க, equal to L H S equal to இப்போ வந்து tan square அப்படியே எடுத்துக்கலாம், மைனஸ் sin square theta. நம்ம வந்து பார்த்திங்கன்னா tan வேணும் அப்படின்னாக்கா நம்ம cos ஸ்கொயரால் மல்டிப்ளை பண்ணிக்கலாம். Cos square theta minus sorry by cos square theta. So இது tan square theta அப்படியே இருக்குங்களா, மைனஸ் tan square theta, அதாவது sin by cos வந்து பார்த்தீங்கன்னா tan square தீட்டான்னு எழுதலாம். அப்புறம் மல்டிப்ளிகேஷன் பை cos theta அப்படியே இருக்கும். ஓகேங்களா? இதுதான் வந்து இம்பார்ட்டன்ஸ் நமக்கு இந்த இதுக்கு நீங்கள் பார்த்தே உங்களுக்கு புரியும். ம் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம tan square theta அப்படியே tan square theta நம்ம வெளியே எடுத்துடலாங்களா? ஏன்னா ரெண்டுத்துலையும் வந்து காமனாக இருக்குது இல்லையா? ரெண்டுத்துல காமனாக இருக்கிறதுனால நம்ம tan square theta வெளியே எடுத்துட்டா இது வந்து ஒன்று அப்படியே இருக்கும். ஒரு முறை தான் வந்து tan theta இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டேனை வெளியே எடுத்தாச்சு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து cos square theta இருக்குது. நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி வீடியோவில் வந்து ஃபார்முலா வந்து பார்த்தோம். என்ன சொல்கிறது, one minus cos square theta is equal to sine square தீட்டான்னு பார்த்தோம். நீங்கள் முன்னாடி ஒரு வீடியோவில் பார்த்தா தெரியும். அப்படிலாம் வந்து நீங்கள் உங்களோட புக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அதை சைன் ஸ்கொயர் தீட்டாவாக எழுதலாம். ஓகேங்களா? ஃபார்முலா அது நான் வந்து புதுசாக எதுவும் கண்டுபிடிக்கல, ஆல்ரெடி இருக்கிற ஃபார்முலா தான். ஸோ நம்ம வந்து முடிச்சாச்சு. இந்த கணக்கை வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சாச்சு. இங்கே வந்து பாருங்கள், உங்களுக்கு நீங்கள் தெளிவாக இங்கே பார்க்கலாம். Tan square theta minus sine square theta is equal நம்ம இப்படி நிறுவனம்னு சொல்லி கேள்வி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? நம்ம கேள்வி கேட்கும்போது நம்ம வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடை ஃபஸ்ட்டு எடுத்துட்டோம். அந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடு எப்படி இருக்குன்னு வந்து tan square theta minus sine square தீட்டாவாக இருக்குது. அதுக்கப்புறம் அந்த நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் வந்து tan square theta minus sine square theta போட்டு நம்ம வந்து இங்கே காஸ் ஸ்கொயர் தீட்டாவை லைக் பெருக்கி வகுக்கிறோம். அதனால் வந்து இதோட மதிப்பு ஒன்று தான். ஸோ ஒன்று கூட எது பெருக்கினாலும் அந்த வேல்யூ தான் வரும். அதனால் சைன் ஸ்கொயர் தான். ஸோ இப்படி எழுதலாம். அதுக்கப்புறம் tan square theta minus இது வந்து பார்த்தீங்கன்னா sine by cos square தீட்டாவை sine square by cos square தீட்டாவை tan square தீட்டாவாக எழுதலாம். அதான் எழுதியிருக்கேன் இன்ட்டு காஸ் ஸ்கொயர் தீட்டா. அதுக்கப்புறம் இது ரெண்டுத்துலேயும் பொதுவான உறுப்பு எது இருக்குன்னு பார்த்தீங்கன்னா tan square theta பொதுவாக இருக்குது. அதை tan square தீட்டாவை வெளியே எடுத்ததுனால ஒன் மைனஸ் காஸ் ஸ்கொயர் தீட்டாவாக இங்கே இருக்குது. அந்த ஒன் மைனஸ் காஸ் ஸ்கொயர் தீட்டாவை நம்ம வந்து சைன் ஸ்கொயர் தீட்டாவை எழுதலாம். ஸோ எனவே நம்ம வந்து ஃபைனலாக என்ன எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ப்ளூ கலர் எடுத்துக்கலாம். ஸோ இது நம்ம எல்ஹெச்எஸ் L H S equal to ஆர்ஹெச்எஸ்ஸாக நம்ம எழுதிடணும் எழுதிடணும் ஆக்சுவலாக. அதான் வந்து அப்போ. ஸோ எனவே நிரூபம் நிரூபணமாக, ஏன்னா எல்ஹெச்எஸ் என்ன கேட்டிருக்காங்க, tan square theta minus sin square theta. நம்ம இதை வச்சு தான் நியூரோ ஸ்டார்ட் பண்ணோம். நம்மளுக்கு ஃபைனலாக என்ன ப்ராடக்ட் கிடச்சிது? ஓகேங்களா? அதான் வந்து பார்த்தீங்கன்னா tan square theta அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா sin square தீட்டாவாக வந்துச்சு. ஸோ என்ன நிரூபிக்கப்பட்டது? ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் எக்ஸாம்பிள். இந்த கணக்கில் உங்களுக்கு ஏதாச்சும் புரியல நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் அடுத்த ஒரு எக்ஸாம்பிளோட பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.